ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். எப்போ உங்களுடைய வாழ்க்கையின் சில பாகங்களை நீங்களே பார்ப்பதற்கு உங்களுக்கு வலிக்கிறதோ அப்பொழுதே உங்கள் வாழ்க்கையில் நாற்றமெடுக்க துவங்கிவிட்டது. உங்க வாழ்க்கையில சில நபர்களையோ சில சூழல்களையோ சில நினைவுகளையோ, நபர்களும் சூழல்களும் நிகழ்காலத்தில் இருந்தால் அது வாழ்க்கை, கடந்த காலத்தில் பதிந்திருந்தால் அது நினைவு. உங்கள் கடந்த காலம் சார்ந்த சில நினைவுகளையோ நிகழ்காலத்தின் சில நபர்களையோ சூழல்களையோ எதிர்கொள்ள சகிக்க முடியாத, எதிர்கொள்கின்ற திராணி இல்லாத மனநிலை உங்களுக்கு இருக்குமானால் உங்கள் உணர்விற்குள் நாற்றம் எடுக்க துவங்கிவிட்டது. உடலை தினந்தோறும் குளிப்பாட்டி தூய்மையாக்கி வாழ்க்கைக்கு தயாராக்குவதைப் போல சரியான உணர்வும் ஊட்டி உங்களை தயாராக்கிக் கொள்ளுங்கள். காலை உணர்வோடு காலை உணர்வும் அளிக்கவே இந்த தியான சத்சங்கம். உங்கள் வாழ்க்கையை நடத்தி கொள்ள காலை உணவு மட்டும் போதாது, காலை உணர்வும் வேண்டும்.